நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா MediaTek front load washing machine. இது ஃபீடு வால்வு பார்த்தீங்கன்னாக்கா வெடித்து அதோட மாஸ்ஃபெட்டு வெடிச்சிருச்சு பாருங்கள். போர்டு வந்து டெட்டு. இதுதான் இந்த மாஸ்ஃபெட்டு பாருங்கள் எப்படி வெடிச்சிருக்குன்னு. இதுதான் நம்ம மாற்றிட்டு ஆன் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபீடு வால்வு வந்து எரிஞ்சாலோ இல்லை வந்து உங்களுக்கு ஹை ஆம்ஸ் எடுத்தாலோ உங்களுக்கு வந்து இந்த மாஸ்ஃபெட்டு போயிடும். அது வந்து ஃபீடு வால்வு வந்து ஷார்ட் ஆச்சுனாலே உங்களுக்கு மாஸ்ஃபெட்டு வெடிச்சிரும். அதனால் வந்து இந்த மாஸ்ஃபெட்டு இந்த ரெசன்ஸ்லாம் போயிருக்கு, எல்லாமே மாற்றிட்டு வந்து நம்ம இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். மாஸ்ஃபெட்டு கழட்டியாச்சு பாருங்கள் எப்படி வெடிச்சிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் நல்லா வெடிச்சிருக்கு. இந்த மாஸ்ஃபெட்டு தான் புதுசு நம்ம மாற்ற போகிறோம். ட்ராக்கெல்லாம் கட் ஆகிருக்கு, ட்ராக்கெல்லாம் அடிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணி பேஸ்ட்டை வச்சு நல்லா அந்த இடத்த வந்து சால்ட்ரிங் பண்ணிக்குவோம். நம்ம மாஸ்ஃபெட்டில் வந்து நியூட்ரல் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இங்கே வந்து நியூட்ரல் வந்து வந்துட்டு மாஸ்ஃபெட் வழியாக தான் அவுட் ஆகும். ட்ராக்கெல்லாம் எரிஞ்சிருக்கு பாருங்கள், அந்தளவுக்கு ஷார்ட் ஆகிருக்கு. நல்லா சால்ட்ரிங் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க அந்த இடத்த நல்லா. க்ளீன் பண்ணிட்டு அந்த இருக்குது புது மாஸ்ஃபெட்டு போடுறோம். இப்போ சேம் நம்பர் நைன் என்னு மாஸ்ஃபெட்டு போட்டு நம்ம வந்து பற்ற வச்சுருவோம். இப்போ பாஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த ட்ராக்கு பாருங்கள் கட்டாயிருக்கு. அந்த ட்ராக்கு வந்து அந்த லைன்லேயே வச்சு ட்ராக் அடிச்சுக்குவோம். இது வந்து போச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு தண்ணியே எடுக்காது உள்ளே. உங்களுக்கு தண்ணி எடுக்காமல் எரர் காட்டிடும். அதுதான் ஃபால்ட்டு இந்த மிஷினில். தண்ணி எடுக்கலைன்னா ஃபீட் வால்வு போயிருக்கும். ஃபீட் வால்வு உங்களுக்கு ஃபீட் வால்வுக்கு சப்ளை வரல அப்படின்னாக்கா இந்த மாஸ்ஃபெட்டும் போயிருக்கும். அதை வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். இது ஃபீட் வால்வும் எரிஞ்சிருச்சு. எரிஞ்சனால இங்கே பார்த்தீங்கன்னா மாஸ்ஃபெட்டும் ஷார்ட் ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து கரெக்டாக வச்சு சால்ட்ரிங் பண்ணிவிட்டு கரெக்டாக பேஸ்ட் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்குவோம்.
நல்லா க்ரிப்பாக நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு லூஸ் கான்டாக்டும் இல்லாத அளவுக்கு நல்லா பண்ணிக்கோங்க. நல்லா பிசிபி கிளீனர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்குவோம். இப்போ வேறு எதுவும் ஷார்ட் இருக்கான்னு பார்த்துட்டு இந்த ரெசிஸ்டன்ஸை செக் பண்ணிக்குவோம்.
ம் ம்.
பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு ஃபெட்டு போட்டிருக்கு. அது லெஃப்ட்டு உங்களுக்கு லெஃப்ட் சைடு வரல பார்த்தீங்கன்னாக்கா ரெசன்ஸ் வந்து ஃபெட்டுக்கு போகிற சப்ளை வந்து ரெண்டு ரெசன்ஸுமே நல்லா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெசன்ஸு போச்சு. அதில் வந்து டூ டுவெண்ட்டி ஓம்ஸு பார்த்தீங்கன்னாக்கா ரெசன்ஸு போச்சு. இந்த இப்போ அந்த ரெசன்ஸும் நம்ம மாற்றணும். இல்லாட்டினாலும் ஃபீட் வால்வு உங்களுக்கு வந்து ஆன் ஆகாது. இந்த ரெசன்ஸ் வந்து சுத்தமாக வேலை செய்யலை. இப்போ அந்த ரெசிஸ்டன்ஸையும் நம்ம மாற்றிட்டு இப்போ மிஷினில் வந்து நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ எல்லாம் மாற்றியாச்சு. எல்லாம் மா மாற்றிட்டு இப்போ மிஷினில் மாட்டிட்டோம். பாருங்கள், தண்ணியெல்லாம் எடுக்குது. மிஷின் வந்து இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ அதான் வந்து தண்ணி எடுக்கலைன்னா மாஸ்பெட்டு போயிருக்கும். ஃபீடு வால்வுக்கு சப்ளை வருதா என்னென்னு பாருங்கள். சப்ளை வரல அப்படின்னாக்கா ஃபெட்டு தான் போயிருக்கும். ஓகே நண்பர்கள், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.